காரைக்குடியில் மினி பேருந்துகளை பர்மிட் இல்லாத வழித்தடங்களில் இஷ்டம் போல இயக்குவதால் பேருந்து ஓட்டுநர்கள் மோதிக்கொள்ளும் சம்பவங்கள் அரங்கேறி வருகிறது. உருட்டுக்கட்டைகளுடன் வலம் வரும் இவர்கள் மினி பேருந்துகளை மறித்து சண்டையிடுவதால் பயணிகள் அச்சத்தில் உறைந்து போயிருக்கின்றனர். மினி பேருந்து அட்ராசிட்டியின் பின்னணி என்ன?
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பழைய பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்து வசதி இல்லாத கிராமங்களுக்கு மினி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. அரியக்குடி, நேமத்தான்பட்டி, கோட்டையூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இந்த மினி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. ஆரம்பத்தில் ஒன்றிரண்டு பேருந்துகள் மட்டுமே இயங்கி வந்த நிலையில் தற்போது பல்வேறு வழித்தடங்களில் எட்டுக்கும் மேற்பட்ட மினி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. பயணிகளை ஏற்றுவதில் இவர்களுக்குள் ஏற்பட்டுள்ள போட்டி மனப்பான்மைதான் தற்போது பிரச்சனையாக வெடித்துள்ளது. இந்த பிரச்சனை இப்போது பயணிகளையும் பொதுமக்களையும் அச்சுறுத்தும் அளவுக்கு அதிகரித்துவிட்டது. ஒரு சில மினி பேருந்துகள் பர்மிட் வாங்கிய வழித்தடத்தில் இயக்காமல் வசூலை மட்டுமே கருத்தில் கொண்டு எந்த வழித்தடத்தில் வருமானம் அதிகமாக உள்ளதோ அந்த வழித்தடத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பேருந்துகளை ஒரே நேரத்தில் இயக்குகின்றனர். இதனால் பயணிகள் எந்த பேருந்தில் ஏறுவது என்ற குழப்பத்தில் உள்ளனர். இந்நிலையில் அரியக்குடியிலிருந்து புறப்பட்ட மினி பேருந்து அதற்குரிய வழித்தடத்தில் செல்லாமல் டிடி நகர் சர்ச் முதல் வீதி வழியாக சென்றுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த மற்றொரு மினி பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் கையில் உருட்டுக்கட்டையுடன் பயணிகளுடன் வந்த மினி பேருந்தை நடுரோட்டில் நிறுத்தி டிரைவரை அடிக்க பாய்ந்தனர். இதனால் பேருந்திலிருந்த பயணிகள் அச்சத்தில் கூச்சலிட்டு அலறியுள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உருட்டுக்கட்டையுடன் இருந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். மேலும் அனுமதி பெறாத வழித்தடத்தில் இயங்கிய இரு மினி பேருந்துகளையும் பறிமுதல் செய்தனர். இது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நிகழ்வதாகவும் இதனால் பயணிகள்தான் அதிகம் பாதிக்கப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
மினி பஸ்ஸுகளுடைய ச சண்டையின் காரணமாக பொதுமக்களுக்கு மிகுந்த ஒரு சிரமத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி இந்த வ- செல்லுகின்ற வழித்தடத்தில் ஏற்பட்டக்கூடிய ஆஹ், சில அஹ், தடங்கள் மாறி செல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் வந்து அவங்க கொஞ்சம் காவல்துறை மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு இதை பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக முடிச்சு தரணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
போலீசார் தலையிட்டு இந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அவர் சொல்லுவாரு, பர்மிட்ல ஓடுற நீ, பர்மிட் ஓடணும் நீ.